அண்மைய தினம் எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய நூற்றி ஐம்பத்தொன்பது தூண்களில் மிகப்பெரிய தூணாக இருக்கிற எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி எங்களுடைய இளங்குமரன் அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாங்கள் ஜனாதிபதியோட ஜனாதிபதியிடம் மக்களாக எல்லாருமாக சேர்ந்து ஒரு கோரிக்கையை முன்ப முன்வைப்போம், எங்களுக்கு விடுவிக்கப்படாத இந்த காணிகளில் ரெண்டு மணித்தியாலங்கள் மேலதிகமாக உள்ளே போய் வருவதற்கு என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன். எங்களுடைய ஜனாதிபதி உட்பட எங்களுடைய இளங்குமரன் உட்பட எங்களுடைய யாழ்ப்பாண பாராளுமன்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது தாங்கள் இப்போது அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் என்று. மன்னிக்க வேண்டும், தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள், தெரியாவிட்டால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தாங்கள் இப்போது அரசாங்க எம்பி, அரசாங்க எம்பியா இருக்கிற நீங்கள் பொதுமக்கள் ஊடகங்கள்ல கோரிக்கை வைக்க இயலாது உங்களுடைய ஜனாதிபதியிடம் இரண்டு மணித்தியாலங்கள் மேலதிகமாக பாதைகளை திறந்து விடுங்கள் என்று அதை சொல்லிக்கொண்டு இரண்டாவது விடயம் நான் பார்த்தேன். நேற்றைய தினம் ஒரு கடிதம் ஒன்று வந்திருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏ லெவல் எடுக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பாஸ் அவுட், அதாவது வந்து பட்டதாரிகள் நேற்று ஒரு முறைப்பாடு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். என்னென்றால், எங்களுடைய கௌரவ எம்பி ரஜீவன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணங்களுக்கு முதற்பட்ட காலங்களில் வாக்கு சேகரிக்கின்ற நேரங்களிலே இந்த பட்டதாரிகளை சந்தித்து சொல்லியிருக்கிறார், தான் எம்பி ஆகி வந்து முதலாவது மூன்று மாதங்களுக்குள்ளே எங்களுடைய பிரதமருடன் கதைத்து வடக்கில் இருக்கிற மூவாயிரம் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வந்து வேலைகளை எடுத்துக் கொடுக்கிறேன் என்று. ஆனால் அதன் பிறகு இப்போது போய் கேட்டபோது சொல்லியிருக்கிறார், நீங்கள் தேர்வு பரீட்சை ஒன்றை எழுதித்தான் வரலாமே ஒழிய நீங்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போது நான் நினைக்கிறேன், தேர்தலுக்கு முன்னர் ஒரு கதை, தேர்தலுக்கு பின்னர் ஒரு கதை. இதற்கு இன்னொரு உதாரணம் ஒன்றை சொல்லுகிறேன். வடக்கு மாகாணத்திலே ஊழல் வைத்தியசாலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு வைத்தியசாலை, வைத்தியசாலை அல்ல, அங்கே இருக்கின்ற வைத்தியர் கிருசாந்தி அவர்கள் ஊழல்கள் தொடர்பாக நான் எங்களுடைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்திருக்கிறேன். அதை விட சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே முன்னர் இருந்த வைத்தியசாலை ஊழியர்கள் வந்து வைத்தியசாலை நிர்வாகிகள் ஊழல் செய்திருக்கிறார்கள், மில்லியன் கணக்கான பணம் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுடன் நான் அவற்றை கொண்டே போட்டபோது இப்போ இதுவரை இன்று வரை நான் முறைப்பாடு செய்து இன்று நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் கடந்திருக்கும், இன்று வரை எந்த முறைப்பாடுமே விசாரிக்கப்படவில்லை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால், எங்களுடைய என்பிபியினுடைய வடக்கு மாகாணத்திலே இருந்து வந்த எங்களுடைய வைத்தியர் ஸ்ரீபவானந்தராய் அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நடந்த அவ்வளவு ஊழலுக்கு சைன் பண்ணி இருக்கிறார். ஆகவே என்பிபி அரசாங்கம் ஒருபோதுமே வைத்தியசாலைகளில் நடந்த ஊழல்களை தேடி பிடிக்காது. ஆனால் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையிலே நடந்த ஊழல், அங்கே ஒரு ஒரு நியூரோலஜிஸ்ட் நியூரோலஜிஸ்ட் ஒருவர் வந்து ஊழல் செய்திருக்கிறார் என்று ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு நியூரோலஜிஸ்டை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறது. ஆனால் வடக்கிலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னுடைய முதல் ஸ்பீச்சுகளே தெரியும், முப்பத்தொராயிரத்தி முன்னூற்றி சொச்சம் பவுண்ட்ஸ் டொக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு லண்டனை ஆதாரதளமாக இயங்குகின்ற ஒரு ஒரு நாட்டிய குழு ஒன்று முப்பத்தோராயிரம் பவுண்ட்ஸ் கொடுத்திருக்கிறது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு லட்சம். அந்த பணத்துக்கும் அந்த பொருள்களுக்கும் எங்கே போன என்ற எந்த ஒரு கணக்கறிகளும் யாழ்ப்பாணத்தில் இல்லை. பிரதி அமைச்சரை கேட்கும் போது பிரதி அமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் இன்டர்னல் ஆடிட்டை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறோம் என்று. என்னென்றால் சில விடயங்களை விளங்கிக் கொள்ளணும். கேட்கிற விடயங்களை தமிழில் கேட்கும் போது அவை விளங்கவில்லை என்றால் டிரான்ஸ்லேஷனை வடிவாக கேட்டுக்கொள்ளணும். நான் ஒன்றும் இன்டர்னல் ஆடிட்டை கேட்கவில்லை. நான் கேட்டது வைத்தியசாலையிலே நோயாளர் நலன்புரி சங்கத்திலே இருக்கின்ற வருகின்ற பண விவரங்கள். உங்களுக்கே தெரியும், இன்றைய தினம் பிரதி சுகாதார அமைச்சர் ஒத்துக்கொண்டிருக்கிறாராம், வடக்கில் வைத்தியசாலைகளிலே ஊழல்கள் நடக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவற்றை நான் பார்க்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த ஊழலை பிடிப்போம், கள்ளர்களை பிடிப்போம், நாங்கள் சுத்தவாளிகள் என்று சொல்லி இதுவரை வந்த எந்த அரசாங்கமும் இதுவரை சரியான விடயங்களை செய்யவில்லை. எங்களுக்கு கவலை. உங்களுக்கு நான் நூறு வீதம் ஆதரவளித்தவன், ஆனால் இதை நினைக்கும் போது மிகவும் கவலை. இரண்டாவது விடயம், மன்னாரை பாருங்கள். நான் இன்று பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் என்றால் யாழ்ப்பாணமும் மன்னாரும் தான் நான் நான் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு முக்கியமான காரணங்களாக இருந்த இடம். மன்னாரிலே ஒரு ஆதார வைத்தியசாலை, ஒரு மன்னார் ஜெனரல் ஹாஸ்பிட்டல், ஒரு மாவட்ட வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பாலூட்டும் போது இறந்து விழுந்து செத்த அந்த அம்மாவிற்கும் அந்த குழந்தைக்கும், குழந்தை இறந்ததன் பிறகு தூக்கு போட்டு செத்த அந்த மரியதாஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த குடும்பத்திற்கு இன்று வரைக்கும் நீதி இல்லை, இன்று வரைக்கும் விசாரணைகள் இல்லை. மன்னாரிலே விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வைத்தியசாலை வைத்தியர் கைது செய்யப்படவில்லை. நேற்றைய தினம் பார்த்தேன், டிக்கோயா வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பிள்ளை பிள்ளை ஒன்று போய் அங்கே அவர்கள் பால் புரைக்கேறி பால் புலை புரைக்கேறி அட்மிட் பண்ணுகின்ற போது வைத்தியர் இல்லை. வைத்தியர் எங்கே என்று ஓட்டும் போது வைத்தியர் வீடு போய்விட்டார். அதன் பிறகு அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள் ஒரு பிரைவேட் வைத்தியசாலைக்கு, தனியார் வைத்தியசாலைக்கு. அங்கே சொல்லியிருக்கிறார்கள் பார்க்க மாட்டேன். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிற சாவச்சேரி வைத்தியசாலையிலே வேலை இல்லாத நேரத்திலே நான் அன்றைய தினம் என்னுடைய டியூட்டி அல்ல, குவார்டர்ஸிலே காலக்கணக்காக வாழ்ந்தவன் நான், என்னுடைய குழந்தையை வைத்துக் கொண்டு வாழ்ந்தவன் நான். அழுகுரல் கேட்டபோது போட்டிருந்த ஹாட் சட்டையுடன் டி ஷர்ட்டுடன் போய் நான் அந்த பேஷனை ரீசசிடேட் பண்ணி அனுப்பியிருந்தேன். ஆனால் இன்று அந்த வைத்திய அவ்வாறான வைத்தியர்கள் அந்த நேரங்களிலே செய்யும் போது யாருமே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. யாழ்ப்பாண வைத்தியத்திலே வைத்தியசாலையிலே மலரவன் ஐயாவினுடைய ஓட்டிலே வைத்தியசாலை அத்தியட்சகர் அல்லது டிரெக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் மிகப்பெரிய ஊழல் வேலைகளை செய்தார். அந்த ஓட்டை இல்லாமல் பண்ண ஆசியாவிலே அதிகூடிய சர்ஜரி செய்யப்படுகின்ற வைத்தியசாலை என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாண மலரவன் ஐயாவினுடைய அந்த அந்த ஓட்டை இல்லாமல் பண்ணி அங்கே என்ன மூன்று ரெண்டு யூனிட்டுகளை கொண்டே போட்டு குழப்புவதற்காக வேலைகளை செய்தார். ஆனால் இங்கே நான் இங்கே நடந்த எங்களுடைய செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியிலே அவற்றை கதைத்து டிஜியிடம் சொல்லி செக்ரட்டரியிடம் சொல்லி அந்த வேலையை நிப்பாட்டி இருக்கிறேன். இந்த டிசிசி மீட்டிங் என்பது தேவையற்ற ஆணி என்பதுதான் எங்களுடைய கதை. அதாவது நான் அவருடன் கதைத்தேன், அவருடன் கதைத்து போட்டு தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் என்று கொண்டு வரப்பட்டது எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிரானது முதலாவது. இரண்டாவது, இப்போது மாகாண சபைகள் இல்லை, ஆகவே மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுகின்ற இந்த நேரத்திலே இந்த டிசிசி மீட்டிங் மீட்டிங்குக்கு எந்த ஒரு சட்ட வரையறையும் இல்லை. உதாரணத்தாக அதை யார் சேர் பண்ணுவார்கள் என்று சொன்னால் அந்த மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு கபினட் அமைச்சர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். ஆம், உண்மை, எங்களுடைய கபினட் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இரண்டாவது, அந்த டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வருவார்கள், சில பேர் வரமாட்டார்கள். அரசாங்கத்திலிருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள், நல்ல விடயம், ஓம், ஏற்றுக்கொள்கிறோம். அங்கே என்ன கதைக்கிறோம், அங்கே என்ன முடிவுகள் எடுக்கிறோம், அந்த முடிவுகள் அமுல்படுத்தப்படுகிறதா, சட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உதாரணத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்திலே மணல் கொள்ளை என்பது ஒரு பெரிய விடயம். இந்த மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்காக நான், ஸ்ரீதரன் ஐயா, எங்களோட ரஜீவன் எம்பி உட்பட அனைவரும் ஒரு முடிவொன்றை எடுத்தாலும் அது ஏதாவது அதுல பிரயோசனம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. ஏனென்றால் எடுத்து போட்டு அடுத்த நாள் விடிய காலமா நாங்கள் டிப்பருக்கு பயந்துதான் பாதையிலே வாகனத்தை ஓட வேண்டும். டிசிசி மீட்டிங்கிலே முடிவெடுக்கிறோம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே நடந்த வைத்தியருடைய ஊழல் தொடர்பாக மல்லாகம் கோர்ட்ஸிலே போடப்பட்ட அந்த வழக்குக்குரிய பி ரிப்போர்ட்டை பதியுங்கள் என்று சொல்லி டிசிசி மீட்டிங்கிலே சொல்லிவிட்டு வருகிறேன். ஏழு நாளைக்கு பதியவில்லை. அந்த வைத்தியர் இப்போது வைத்திய நீதிமன்றத்துக்கு எதிராக வெளியே நின்று கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறார், தெல்லிப்பளை வைத்திய வைத்தியசாலையை பாதுகாப்போம் என்று. இன்னொரு விடயம் என்னென்றால் அதை செய்வது எங்களுடைய சைக்கிள் கட்சி. இந்த விகாரைக்கு எதிராக அரசியல் செய்த அதே சைக்கிள் கட்சி தான் அங்கேயும் போய் மறுபடியும் இந்த நீதிமன்றங்களுக்கு எதிராக எல்லாவற்றையுமே செய்கிறது. டிசிசி மீட்டிங்கிலே நாங்கள் முடிவெடுக்கிறோம். உண்மையை சொல்ல வேண்டால் ஒரு விடயத்தை சொல்கிறேன், தயவுசெய்து ரஜீவன் அவர்கள் கோபிக்க வேண்டாம். என்னென்றால் இந்த வடக்கு மாகாண சபையில இருக்கிற டிசிசி மீட்டிங் பண்றது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர், அவருக்கு அதை எப்படி நடத்துவதென்றும் தெரியாது. நான் ஏதாவது கேள்வியை கேட்டால் பக்கத்திலே ஜி ஏ பிரதீபன் சரிதானே, ஆ சரி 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 என்றுவார், இல்லை இல்லை என்றுவார். தயவு செய்து உங்களுடைய டிசிசி மீட்டிங்கை தயவு செய்து படித்த மனிதன் எங்களுடைய ரஜீவனண்ணாவை ஒரு சேர்மனா போடுங்கள், அது பிரியோசனம். அவரோட கதைக்கலாம். ஏனென்றால் அவருக்கு விளங்கும், ஒரு வைத்திய ஒரு ஒரு அதிபராக இருந்திருக்கிறார், அவருக்கு அது விளங்கும், சொல்லிக் கொடுக்கலாம், அவரிடம் படித்துக் கொள்ளலாம், நல்ல மனிதர். ரெண்டாவது, இந்த டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்படுற முடிவுகளை நாங்கள் எவ்வாறு இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறோம் என்ற ஒரு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் கயத்துட்டு போகிறோம். நான் கொழும்பிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவழிச்சு போகிறோம், ஒரு பிரியோசனமும் இல்லை. ஆகவே முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் தொடர்பான இதொன்றை சட்ட மூலமாக கொண்டு வாருங்கள், சட்டமாக்குங்கள், அதை அக்டாக்குங்கள். அப்போதுதான் அதிலே ஏதாவது பிரதிபலம் வரும்.